இந்த கட்சி திராவிட இயக்கம் தான் நம்மளை செருப்பு போட வைத்திருக்கிறது. இந்த திராவிட இயக்கம் தான் நம்மை கால் முட்ட வேட்டி கட்ட வைத்திருக்கிறது. இந்த திராவிட இயக்கம் தான் கோயிலுக்குள் நுழைய வைத்திருக்கிறது. இந்த திராவிட இயக்கம் தான் ஆட்சி பீடத்தில் அமர்ந்து முதலமைச்சராகவும் அமைச்சராகவும் இருக்க காரியத்தை செய்திருக்கிறது. இது திராவிட இயக்கம் செய்திருக்கிற மகத்தான காரியம். ஆனாலும் நம்முடைய பகை விட்டு விட்டதா? அன்றைக்கு ராஜகோபாலாச்சாரியார் இந்திய துணி கொடுத்திருந்தார். அது பகை ஒழிந்ததா? இல்லையே. இப்பொழுது மீண்டும் இந்திய திணிப்போம், இருவர் கொள்கை எடுத்து விடுங்கள் என்று கேட்கிறார்கள். அதே போராட்டத்தை மீண்டும் ஆரம்பிக்க வேண்டிய நிலைக்கு நாம் வந்திருக்கிறோம். அதே அன்றைக்கு நாம் எந்த ஜாதி கொலுவீச்சு இருக்கிறது என்று சொன்னோமோ அதே ஜாதி தான் இன்றைக்கும் மறைமுகமான பல காரியங்களை செய்து கொண்டிருக்கிறது.
பிராமின்னா என்ன பிரச்சனை? இப்ப அடுத்த கேள்வி, பிராமின்னா அவங்களுக்கு என்ன பிரச்சனை? What is your problem? Brahminical hegemony, Brahminical ideology, Brahminical என்ன ப்ராப்ளம்? அவங்க என்ன தப்பு பண்ணாங்க? What mistake did they do? நான் ஏஎன்ஐ பாட்காஸ்ட்லேயே தைரியமா சொல்லியிருக்கேன். ஒரு நாசி எந்த அளவுக்கு வந்து ஒரு ஜூஸ் எக்ஸ்டிமேட் பண்ணாங்களோ, I would equate to the Tamil Brahmins of the 1920s, 30s and 40s. I am very proud to say in matter of record. அதை பத்தி எனக்கு பயம் கிடையாது சொல்றது. Yes, you hounded them. You hounded them. You threatened them. தேடி தேடி தொலாவுனீங்க. எத்தனை பேர் காட் ஃபியரிங் இருக்கிறாங்க? எத்தனை பேர் உங்க வேலையை செஞ்சுட்டு ஒழுக்கமா இருக்கிறாங்க? எத்தனை பேர் நல்லவங்க இங்க இருக்காங்க? பிராமின் பிராமின் பிராமின். அதை வச்சு இங்க அரசியல், அதை வச்சு ஒரு அரசியல் கருத்து, அதை வச்சு பேசுறாங்க. I think it's time to break all the narrative. எல்லாத்தையும் உடைக்க வேண்டிய காரணம்.